சுவன ரோணி தீலா வாயில் அந்த ஜங்கமருத்தார நம்மனிக நீ அடுகி மாட வேண்டவத்தி நீலா லிங்க பூஜி மாட் தாழ நிஜபத்தி நீலா லிங்க பூஜி மாத்தாழ சுவீ மாந்தள ஜமர் பந்தார் அறுவத்த மந்தி தெம்பிக்கு கொட்டள தெளிவந்தொந்த நீர் கொட்டளோச்சன்தடவண்டன சரி அந்த நிஜபத்தி நீலா லிங்க பூஜி மாத்தி தாழ நிஜபத்தி நீலா லிங்க பூஜை மாத்தி த ಪಂತಿಗೆ ಕುಣಿಸ ಊಟಕ್ಕ ನೆಡ್ತಾಳ ಬತ್ತಿದ್ರಿಂದ ಬಡವ ಗಂಡನ ಸಲ್ಲ ಸರಿ ಅಂದ ನಿಜ ಬತ್ತಿ ನೀಲಾ ಲಿಂಗ ಪೂಜಿ ಮಾಡತಿದ್ದಾಳ ನಿಜ ಬತ್ತಿ ಲಿಂಗ ಪೂಜಿ ಮಾಡತಿದ್ದಾಳ ಎಲ್ಲ ಜಂಗಮರುಣ್ಣು ಆಗ எல்லாடாடே அந்த பல்லி நீலாபாயில் அந்த உங்க நந்த பாய்ச்சாதர உணத்தி நந்த நீ நேடத ரவட்டில அதினந்த நிஜ பத்தி நீலா லிங்க பூஜி மாத்தி தாழ நிஜ பத்தி நீலா லிங்க பூஜி மாத்தா கண்ட பாயச நாகர தயார பாயச நிட் சந்த துப்பிடத்தவ சாஷ்டாங்கத்தவ பத்தி மந்த படவ கண்டன சல்ல சரி அந்த நிஜபத்தி நீள லிங்க பூஜி மாத்தா ನಿಜ ಬತ್ತಿನ ನೀಲ ಲಿಂಗ ಪೂಜೆ ಮಾಡುತ್ತಿದ್ದಾಳೆ ಎಲ್ಲ ಜಂಗಮರನ್ನು ಆಗ ಕೊಲ್ಲ ಜಂಗಮ ಕಡದಾಡ್ದ ಬಲ್ಲಿಗೆ ನೀಲ ಬಾಯಿಲ್ಲ ಪಾಯ್ಸನಾದರೂ ಅಲ್ಲಿ ನಂದ ಹೋಳಿಗೆ ಸೀಕರ್ಣಿ ಉಣತ್ತಿ ನಂದ ನೀಡದಿದ್ದ ರೀ ಅದ್ದಿನೇ ಅಂದ ி நீங்க பூஜி மாத்தீ தாழ நிஜ பத்தி நீலா லிங்க பூஜை தாழ பரி பரி சாமி பைட்டி கண்டிங்க நாதர தயார் கண்ட ஆச்சட மாசட மாயினாயி பந்த எழுத தைலச நின்ந்த நெடத்தள பட்டில சீக்கிரி நிடத்தள கடுகி லிந்த திராஷ்டாங்க தளபண்டி முந்த படவண்டன தள்ளரி அந்த நிஜ பத்தி நீலா லிங்க பூஜை தாஜ பத்தி நீலா லிங்க பூஜி மாத்தா எல்லமர ஜங்கம கடாடி அந்த பல்லிங்க நீலாபாயில் தோளிகளை நந்த ரொட்டி பல் திந்தி நந்த நீ நிடரோட்டி நேந்த நிஜ பத்தி நீலா லிங்க பூஜை மாத்தி தாழ நிஜ பத்தி நீலா லிங்க பூஜை மாத்தா

எல்லமர ஆக ஜங்கமா புல்ல ஜங்கம கொடவாடே நீலாபாயில் அந்த ரொட்டி பல் ஒல்லி நந்த அண்ண சாரா உணத்தி நந்த நீடத நந்த கண்ட நிஜபத்தி நீலா லிங்க பூஜை மாத்த ி நீங்க பூஜை தாழ பரி வரி சுவாமி பைட்டி கண்ட அண்ணா நாதர தயார் அண்ணா நிடத்தள திரடையில சார நிர்த்தள சுவாரி வந்தவண்டன சொல்லசரி அந்த நிஜ பத்தி நீலா லிங்க பூஜை தாழ నిజ బి లింగ పూజ మే బేడీ బేడది నెడతాళంతిల్లే చంద బి నోడర అగ్రనే గడిగి ఇత్త కనకల నంద మొత్త కణకల కనకల నంద నంద దీప తిత్త బసవన మూర్తి తిత్త బిల్వ పరి తిత్త ಇದೆಲ್ಲ ಬಸವಣ್ಣನದಿಂದ ಆಗ್ಯಾವೇಂದ ನಿಜ ಭಕ್ತಿ ನೀಲಾ ಲಿಂಗ ಪೂಜೆ ಮಾಡತಿದ್ದಾಳೆ ನಿಜ ಭಕ್ತಿ ನೀಲಾ ಲಿಂಗ ಪೂಜೆ ಮಾಡತಿದ್ದಾಳೆ